வணக்கம் நேயர்களே, அடுத்த பாட்காஸ்ட்டில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். கொஞ்சம் கேப் விழுந்துட்டு, ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து பாட்காஸ்ட்டு பேசுறதுக்கு நிறைய டாபிக் இருந்தாலும் என்னத்தை பேச அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை பேசுங்கிறே நான் ஒரு டாப்பிக்காக போட்டிருக்கேன். அதனால் நானே யோசித்தேன், சரி இப்போ திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பாட்காஸ்ட்டை பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பா பேசலாம் அப்படின்னா, ரொம்ப இம்பார்ட்டண்டானது இந்த புத்தகங்கள் படிக்கிறது. புத்தகங்கள் படிக்கிறது இந்த வார்த்தை கேட்டாலே சில பேருக்கு வந்து ரொம்ப கசக்கு. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் நான் நிறைய பேர்கிட்ட பார்த்தது, நிறைய பேருக்கு படிக்கிற பழக்கமும் இருக்குது. அவங்களாம் அனலைஸ் பண்ணதை வச்சு இன்றைக்கி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா புத்தகம் படிக்கிறது அப்படின்னா நம்மளுடைய அந்த பள்ளி புத்தகங்களை படிக்கிறத விட்டுருங்க, அதை வந்து எல்லாருமே வேறு வழியே இல்லை, நம்ம அது பிடிச்சே பண்ண மாட்டோம். ஆனால் வேறு வழியே இல்லை, நம்ம பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம இப்போ மார்க் எடுக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி உலகம் இருக்குது. அந்த உலகத்தை நீங்கள் வாசிக்கிறது இந்த மற்ற புத்தகங்களால தான். நீங்கள் அந்த புத்தகத்தை படிக்கும் போது, அந்த நாவலை படிக்கும் போது, அந்த எழுத்தாளரை படிக்கும் போது தான் உங்களுக்கு வெவ்வேறுபட்ட உலகம் தெரியும். அந்த உலகம் வந்து விரிவடைகிறது தெரியும். வெறும் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி நம்ம ரெண்டே ரெண்டு புக்கை படிச்சுட்டு நான் படித்தேன் நான் படித்தேன்னு சொல்கிறது இருக்கிறது அர்த்தமே இல்லை. ஸோ என்னுடைய நண்பரில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மிந்தி கொஞ்சம் நல்லா படிப்பார். இப்போ எல்லாம் மிந்தினா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட ரீசெண்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி என்னுடைய எய்மை சொன்னேன். இந்த வருஷம் நான் வந்து ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் ஒரு கணக்கு வச்சுருப்பேன் கணக்கு வச்சுருப்பேன் ஒரு முப்பது புக்கு இல்லை இருபத்தஞ்சி புக்கு கிட்ட முடிக்கணும்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ஒரு ஏழு புக்கு ஆறு புக்கு தான் முடிச்சிருக்கேன் மொத்தமே. ஏன் இவ்வளோ கேப் அப்படின்னா, நான் நடுவில் கொஞ்சம் படிக்காமல் விட்டுட்டேன். அண்டு இன்னொன்று என்னென்னா, அந்த நம்ம புத்துயிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் எடுத்திருந்தேன். அந்த நாவல் ரொம்ப பெரிய எழுநூறு பக்கம் நாவல். அதை வந்து கொஞ்சம் மூணு மாதம் மூன்றரை நாலு மாதம் கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே மெதுவாக மெதுவாக தான் படித்தேன். ஸோ அதனாலேயும் எனக்கு வந்து ரொம்ப புத்தகங்களை முடிக்க முடியலை. இருபத்தஞ்சி புக்கு எப்பவும் முடிக்கிற டைமில் இப்போ ஏழு புக்கு முடிச்சிருப்பேன். அப்போ அந்த நண்பர்கிட்ட வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி புக்குங்க வந்து படிக்கணும்யா, இந்த வருஷம் அந்தளவுக்கு நான் வந்து படிக்க முடியல, அடுத்த வருஷம் நான் படிக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த நபர் என்ன சொன்னார்னா, புத்தகம் ஏன் படிக்கணும், அது வேஸ்ட், அதனால் ஏதாவது யூஸ் இருக்கா? நம்ம வந்து ஒரு புத்தகத்தை படிக்கிறோன்னா அதில் உள்ள தகவல் நம்ம மறந்து போயிடுது. திருப்பி அந்த புக்கை பார்த்தா தான் ஓ இந்த தகவலாம் இதில் இருக்கோ அப்படின்னு தோணுது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரே புக்கை திருப்பி திருப்பி படிச்சிருக்க முடியாது. புத்தகங்கள் படிக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு முடிவே வந்துட்டார். பட் நான் அவர்கிட்ட வந்து எந்த வாக்குவாதமும் பண்ணலை. ஆனால் என்கிட்ட கேட்டார், ஏன் ஏன் என்ன ஒன்றுமே சொல்லலை, நான் இந்த இந்த மாதிரி புத்தகம் படிக்கிற வேஸ்ட்டுன்னு சொன்னால் அதை அதுக்கு நீ எந்த வித ரீப்ளையும் கொடுக்கலையே அப்படின்னாரு. ஏன்னா இவன் இவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு விட்டுட்டியோ அப்படின்னு அவர் நல்லா காமெடியாக சொன்னார். நானும் அந்த இந்த மாதிரி தான் விட்டேன். என்னத்தை போட்டு நம்ம வாக்குவாதம் பண்ணாமல் ஏன் என்ன போய் சொல்ல முடியும், புத்தகம் படிக்கணும்ப்பா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு என்னத்தை போய் சொல்ல முடியும்? அவங்களுக்காக அது புரிஞ்சதுன்னா நல்லது. நம்ம சொன்னாலும் ஓகே ஏற்றுக்கிற மாதிரி இருந்ததுன்னா நல்லது. நம்ம சொ சொன்னாலும் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அவங்களே ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க, புத்தகம் வந்து வேஸ்ட்டு, அது வந்து டைம் வேஸ்ட்டு, அதுக்கு செலவழிக்கிற பணம் வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு நம்ம என்ன பண்ண முடியும், சரிங்களா? அதனால வந்து நம்ம வந்து ஜென்ரலாக நான் இப்போ சொல்கிறேன், புத்தகங்கள் வந்து படிக்கணும். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த புத்தகங்கள் படிக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்வத்தின் அடிப்படையில் இருக்கும். நாவல் படிக்கிறதோ இல்லை சுய முன்னேற்ற புத்தகங்கள் படிக்கிறதோ, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேட்டகரி பிடிக்கும் வகைகள். சயின்ஸுக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி புத்தகங்கள் படித்தா நம்மளுடைய அந்த மூளை வந்து செல்கள்லாம் ஏதோ புத்துயிர்ப்பு ரெஃப்ரெஷ் ஆகும், நான் அந்த நியூரான்லாம் பலப்படும், அந்த மாதிரிலாம் நிறைய சொல்கிறாங்க. பட் நான் ரொம்ப டீப்பாக சயின்ஸுக்குள்ளே போகல. ஏன்னா நம்ம வந்து இதை பண்ணால் இது நடக்கும்பா, இந்த ஒரு நல்ல விஷயம் நடக்குமான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வாழ்க்கையில் அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அது நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் ஆயிரும். உதாரணத்துக்கு ஒரு பழம் நமக்கு பிடிக்கி, பழத்தை சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். இது இந்த பழம் சாப்பிட்டா என்னெல்லாம் வைட்டமின் கிடைக்கி, என்னெல்லாம் கார்போஹைட்ரேட் இருக்குது, நம்ம ஒவ்வொரு மட்டும் டேபிளில் உட்காந்து பார்த்துருந்தோன்னா அந்த பழத்தை சாப்பிட்ற உண்டான டேஸ்ட்டே போயிடும். அந்த அனுபவத்தை நம்ம அனுபவிக்க மாட்டோம். ஏதோ ஒரு பள்ளி புத்தகத்தை படிக்கிற மாதிரியே அதையும் ஒரு அனுபவம். அதனால் நான் வந்து இந்த புத்தகம் படிக்கிறனால என்னென்ன அறிவியல் ரீதியான நன்மைகள்லாம் நான் பேசவே வரல, அது நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்துக்கோங்க. ஆனால் புத்தகம் படிக்கிறது ஏன் அப்படிங்கிற, எதுக்கு நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம பற்றி இப்போ அதை பற்றி பேச வந்திருக்கேன். அண்ட் இந்த இடத்துல இன்னொன்று நான் சொல்கிறேன், இன்னொன்று விஷயம் ஞாபகம் வருது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் திருநெல்வேலியிலேருந்து வந்துட்டுருக்கேன். அப்போ திருநெல்வேலியில் புக்கு வாங்கிட்டு இருக்கேன். புக்கு அதில் ஒரு ஒரே ஒரு மோட்டிவேஷனல் புக்கு வாங்கினேன். அப்போ என் கூட பழகின, இப்போ பழகலை, அந்த பையன் வந்து என் கூட பழகிட்டு இருந்த பையன் ஒருத்தன் கால் போட்டான். அன்றைக்கி பேசிட்டு இருக்கும்போது இப்படி புக்கு வாங்கினேன் அப்படின்னா, அப்போ என்ன புக்கு அப்படின்னா சுய முன்னேற்ற நூல், அது ஒரு நூல். உடனே அதை பற்றி அவன் வந்து கமாண்டு, வழக்கம் போல் கமாண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதெல்லாம் ஏன் படிக்கணும், ஏன்னா அந்த செல்ஃபு இதெல்லாம் வந்து நம்மளுக்குள்ளேயே வரணும், அதெல்லாம் நம்மளுக்குள்ளே இருக்கணும். ஒரு புத்தகத்தை படிக்கிறனால யாரோட வாழ்க்கையும் மாறாது, அதனால் அது கிடையாது, இப்படி பண்ண இப்படி படிக்கக்கூடாது, அதை படிக்கக்கூடாது அப்படி இப்படின்னா. எனக்கு நான் எப்போவுமே வந்து ஒரு முடிவுக்கு வந்துட மாட்டேன். எல்லாரையும் கேட்பேன், அவங்க தப்பு ரைட்டுன்னா முடிவுக்கு வரவே மாட்டேன். அப்படியா, அவங்க இதுலேயும் நியாயம் இருக்கும், அவங்க இதுலேயும் ஒரு சரியானது இருக்கும்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் ஆசைப்பட்டு நானும் கேட்பேன். ஆனால் கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது, என்னைய விட அவன் சுய முன்னேற்ற நூல்கள் அதிகமாக படிக்கிற ஆளுன்னு சொல்லிட்டு. பட்டு அந்த டைமில் அவனுக்கு என்ன ஒரு இதோ இது நீ ஏதோ சொன்னான், ஒரு வேளை அந்த டைமில் அவனே அப்படி இருந்திருக்கலாம், லேட்டராக கொஞ்சம் மாறி இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவன் படிக்கிற புத்தகம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சுய முன்னேற்ற நூல் தான். நாவலும் படிக்கிறான். ஆனால் அந்த நாவல் படிக்கக்கூடாதுன்னு அவன் இன்னொரு டைமும் என்கிட்ட சொன்னான், நாவல்லாம் படிக்கக்கூடாது, அது வந்து டைம் வேஸ்ட்டு. நம்ம வந்து அவன் வந்து என்ன மாதிரி நூல்கள் படிப்பான்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட நூல்கள், அவனுக்கு அவனுடைய இந்த ஸ்டடீஸு அவனுடைய கேரியருக்கு ஏற்றாப்புல உள்ள புக்காக தான் படிப்பானாம், அதை தவிர எக்ஸ்ட்ரா படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். அப்போனா எந்த வாக்குவாதமும் பண்ணல. ஏன்னா அது ஒவ்வொருத்தரோட இன்ட்ரெஸ்ட். எல்லா டைம்லேயும் நம்ம வந்து சுய முன்னேற்ற நூலே படிச்சிருக்க முடியாது, அதுவுமே நம்மளுக்கு ப்ரெஷர் ஆகிடும். எல்லா டைம்லேயும் பார்த்திங்கன்னா நாவலே படிச்சிருக்க முடியாது, அதுவும் நம்மளுக்கு ஒரு டைமில் போர் அடிச்சிடும். கொஞ்சம் அப்படி இப்படி மாற்றி மாற்றி கேட்டகரியை மாற்றி மாற்றி படித்தா தான் எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போகும். அன்றைக்கி கிடச்சி பார்த்திங்கன்னா அந்த பையனும் இப்போ நல்லா நிறைய சுய முன்னேற்ற நூல் தான் படிக்கிறான். ஆனால் ஆனால் அவன்கிட்ட பேசும்போது ஏதோ சுய முன்னேற்ற நூல்லாம் படிக்கக்கூடாத மாதிரி ஒரு காலத்தில் பேசினான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம நம்மளுடைய இதேமாரி உங்களை சுற்றி உள்ளவங்களும் நிறைய விதமான இதாக இருக்கலாம். சில பேர் நல்ல புத்தகம் வந்து அமைதியாக புக்கை எடுத்து சாடி ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் படிப்பாங்க. எனக்கே பார்க்க பொறாமையாக இருக்குது, எப்பட்றா. ஏ ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டிலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் படிக்க முடியாது. லைப்ரரியில் உட்காந்தா தான் ஓரளவுக்கு படிப்பேன். அதுவும் காலேஜ் லைப்ரரியில் தான். ஊரில் உள்ள லைப்ரரியில் வந்து படிக்க முடியாது. புக்கை எடுத்து வீட்டுக்கு போயிடுவேன். ஆனால் அப்பப்போ உட்காந்து தனிமையாக உட்காந்து சில டைம்லாம் நைட்லாம் உட்காந்து கிட்ஸு தூங்கியிருப்பாங்களா, அதுக்கப்புறம் உட்காந்து ஒரு மணி நேரம்லாம் படிச்சிருக்கேன். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சில அந்த புத்தகத்தை பொறுத்து, அந்த புக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததுன்னா நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டு அப்படிங்கிற போது தான் இந்த இடத்துல ரெண்டு விஷயங்களை அவங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, நான் சென்னையில் இருக்கும்போது, ரெண்டுமே சென்னையில் நடந்த இருக்கும்போது நடந்த நிகழ்வு தான். ஒரு தடவை நான் வந்து சாண்டிலியன் ஒரு புக்கை வந்து படிச்சிருந்தேன். எங்கள் சித்திகிட்டேருந்து வாங்கியிருந்தேன் அந்த புக்கை. அந்த சாண்டிலியன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வரலாறு புதினம் எழுதுவார், செம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி படிக்கலைன்னா, அந்த சாண்டிலியன் யாருன்னு தெரிலனா அட்லீஸ்ட் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு புக்கை வந்து எடுத்து படிங்க, சரிங்களா? எந்த புக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல முடியாது, அது ஒவ்வொருத்தருடைய ரசனையை பொறுத்து. அந்த சாண்டிலியன் புக்கை படிக்கும்போது எனக்கு ஆர்வம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா நான் வந்து செகண்ட் ஷிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டரை மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு முடியும் எனக்கு ஷிஃப்ட்டு. நான் வந்து ஒரு டேட்டா என்ட்ரியில் வேலை பார்த்துருந்தேன். அப்போ இந்த புக்கு என் பைக்கில் எப்போவுமே இருக்கும். ஏன்னா ஏதாவது கேப் படிக்க ட்ரெயின் கொஞ்சம் பத்து நிமிஷம் லேட்டாக வருதா, கால் மணி நேரம் லேட்டாக வருதா, உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது ஒரு ஆட்டை லாஸ்ட் ஒரு பத்து பக்கமும் இருபது பக்கமும் இருந்துச்சு. நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். போயிட்டு வந்து ட்ரெயினில் உட்காந்து புக்கை திறந்தாச்சு, படித்தாச்சு. படிச்சிருக்கேன். எனக்கு இன்ட்ரெஸ்ட் தாங்க முடியல. இன்னொன்று என்னென்னா, நான் தங்கியிருந்த பார்த்திங்கன்னா ஒரு மேன்சன். அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் மேன்சன் எப்படி இருக்கும், எப்போ பார்த்தாலும் ச சத்தமாக இருக்கும், டிவி சவுண்டு கேட்கும். அதுவும் என்னுடைய ரூம் உள்ள உள்ளவர் பார்த்திங்கன்னா சரியான ட்ரிங்க் பார்ட்டி. அவர் எப்போ வந்தாலும் ட்ரிங்க் அடிச்சுட்டு எதையாவது உளறிட்டு தான் கிடப்பார். ஸோ என்னால் ரூமில் போய் படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன். மத்தியானம் அவர் இருக்க மாட்டாருனால அந்த டைமில் வந்து மத்தியானம் படிப்பேன். மத்தியானம் நானும் கிளம்பி வந்துடுவேன், சரிங்களா? அதனால் வந்து ட்ரெயினை ஏறி உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் தாங்க முடியல. இன்னும் இருபது பக்கம் இருபது பேப்பர் இருக்குது. ஏன்னா எப்போவுமே வந்து எனக்கு ஒரு ஹேபிட் என்னென்னா, ஒரு புக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு பக்கத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா அதை இது இடையில பிடிக்கல இல்லைன்னா இது எனக்கு அப்படின்னு எதுவுமே விட மாட்டேன். அது பிடிக்காத புக்காக இருந்தாலும் சரி, என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு அந்த அட்டை லாஸ்ட் அட்டை இருக்கும்ல, அது வரைக்கும் படிச்சுட்டு அந்த புக்கை லைப்ரரியில் எடுத்தேன்னா லைப்ரரியில் கொடுத்துருவேன். இல்லைன்னா நான் இப்போ படித்து முடிச்சிட்டேன்னா அந்த புக்கும் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபினிஷ்டு போட்டு என்னுடைய லைப்ரரியில் வச்சுருவேன், என்னுடைய வீட்டில் உள்ள நூலகத்தில் வச்சுருவேன். அதுமாதிரி யார்கிட்டயாவது வாங்கிடுவேன், வாங்கவே மாட்டேன் மேக்ஸிமம். நான் எங்கள் சித்திகிட்ட அந்த டைமில் வாங்கும்போது சரி எங்கள் சித்திகிட்ட கொடுக்கணும், அந்த டைமில் கொடுக்கணுங்கிறக்காண்டி படிச்சுட்டே இருந்தேன். எனக்கு ஆர்வம் தாங்க முடியல. ட்ரெயினில் எலக்ட்ரிக் ட்ரெயின் தான், உங்களுக்கு தெரியும், சரி அந்த தாம்பரம், குரோம்பேட்டை, கிண்டி அந்த போடுற ட்ரெயின் தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இறங்குனீங்கன்னா அடுத்த ஒரு ட்ரெயின் ரெடியாக நிற்கும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏறியாச்சு. ஏறி படிச்சுட்டே வரேன். திருப்பி என்னுடைய ஸ்டாப்பு வந்து குரோம்பேட்டை. ஆனால் நான் குரோம்பேட்டில் இறங்கல, தாம்பரம். ஏன்னா அதுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும்னு சொல்லிட்டு தாம்பரத்தில் இறங்குவேன். தாம்பரத்தில் இறங்கி திருப்பி அப்படி கிராஸ் பண்ணி இந்த சைடு வந்துடுவேன். திருப்பி இங்கேருந்து கிண்டி போகிற அந்த ட்ரெயினுக்கு ஏறுவேன். அது கொஞ்சம் தூரம் போகும். ஏன்னா வந்து நான் வந்து பாஸ் எடுத்ததுனால வந்து அந்த கிண்டி வரைக்கும் போகலாம். அதையும் தாண்டி போனால் நான் வந்து துட்டு கொடுக்கணும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா கிண்டி டு தாம்பரம் எடுத்திருந்தேன். உடனே என்ன பண்ணுவேன், கிண்டியில் இறங்குவேன். கிண்டியில் இறங்கி அங்கே உட்காந்துருவேன். இன்னொரு ட்ரெயின் வரைக்கும் அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் படிப்பேன். திருப்பி அங்கே ட்ரெயின் வரும், அதில் ஏறுவேன். திருப்பி தாம்பரம் வருவேன். இந்த மாதிரி அந்த அன்னைக்கு ஒரு இரவில் மட்டும் ஒரு மூணு நாலு டைம் வந்து நான் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருந்தேன். ஏன்னா புத்தகம் படிக்கணும் ஒரே காரணம் தான். நான் ரூம் போனால் புத்தகம் படிக்க முடியாத சூழல் ஒன்று இருந்தாலும் எனக்கு அந்த புக்கு அடுத்து நம்மளுக்கே அந்த ஒரு ஃபைனலாக ஃபினிஷ்டாக வரும்போது என்னடா இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்வம் ரொம்ப இருக்கும் பார்த்திங்கன்னா. அந்த ஆர்வம் எனக்கு என்னடா இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு படிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு ஆர்வம் எனக்கு இருந்துச்சு. ஸோ ரெண்டு மூணு டைம் அந்த ட்ரிப்பு இங்கேருந்து கிண்டி தாம்பரம் மாற்றி மாற்றி வந்து அந்த ட்ரெயினே அந்த புக்கை முடித்த பிறகு தான் நான் இறங்கி என்னுடைய ரூமுக்கு போனேன். இது ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு தடவை சென்னையில் இன்னொரு இன்னொரு டைமில் தங்கும் போது நான் வந்து ஊரில் அப்போ ஊரில் இருக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, லைப்ரரியில் வந்து காடு அப்படின்னு ஜெயமோகன் எழுதின ஒரு நாவல் எடுத்திருந்தேன். எனக்கு வந்து காடு அப்படிங்கிற வார்த்தையே ரொம்ப பிடிக்கும். ஃபாரஸ்ட்டு, காடு, வனம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த வார்த்தையே ரொம்ப பிடிக்கும். நாவல் அது என்னன்னே எனக்கு தெரியாது. அப்புறம் உள்ளே திரும்பி பார்த்தேன், இந்த மாதிரி நாவலாக இருந்துச்சு. ஓகே எடுத்துருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். அது ஒரு முந்நூறு நானூறு பக்கம் உள்ள புக்கு தான் நினைக்கிறேன். அது நல்லா பெரிய புக்கு தான். எங்கள் ஊரில் உட்காந்து கொஞ்சம் நேரம் படிச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு சென்னையில் வேலை கிடச்சின்னு சொல்லிட்டு சென்னை போய்ட்டேன். சென்னை வேலை கிடைக்கல, வேலை தேடுறக்காண்டி போயிட்டேன். எங்கள் சித்தி வந்து போக சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கூப்பிட்டான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ சென்னைக்கு போயிட்டேன். சென்னை போய் வேலை தேடினேன். அப்போ வேலை தேடின டைமில் வேலை தேடிட்டு வந்து மீதி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உட்காந்து புக்கை படிப்பேன். இதே மாதிரி தான் அந்த புக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான புக்கு. நீங்கள் தயவு செஞ்சு அந்த புக்கை வாங்கி வாழ்க்கையில் ஒரு தடவை படித்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்குன்னு சில வாசகர் வட்டமே இருக்குது. நீங்கள் ஜெயமோகனுடைய அந்த வலைத்தளத்தை எடுத்து பார்த்திங்கன்னா காடுங்கிறதுக்கு ஒரு வாசகர் வட்டமே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அது பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு நாவல். அப்போ அந்த கா காடுங்கிற நாவலில் படிச்சுட்ருக்கேன். அதில் வந்து அந்த நாவல் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னா, அந்த நாவலை படிக்கும்போது நீங்கள் வெளியில் இருந்த மாதிரியே தெரியாது, நீங்களே அந்த காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கும். அதில் உள்ள ஒரு நீங்களே ஒரு கேரக்டர் அந்த மாதிரி இருக்கும். நீங்களே உங்கள் முன்னாடி அந்த கேரக்டர்லாம் உங்கள் முன்னாடி வராங்க, போகிறாங்க, பேசுகிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மானை பற்றி சொல்லியிருப்பார். அப்புறம் அந்த கா அந்த காட்டில் வந்து இறகுகள் அந்த சசல் சலசலக்கிற ஓசையை கூட அழகாக சொல்லியிருப்பார். அந்த நீரோட யோசையை சொல்லியிருப்பார். எல்லாமே அருமையாக இருக்கும். அதை நம்மளே காட்டுக்குள்ளே நீங்கள் அந்த நாவலை படித்து பார்த்தா தெரியும், நம்மளே அந்த காட்டுக்குள்ளே உட்காந்து நம்மளுக்கு முன்னாடி இந்த ஒரு அஞ்சு நாலு கேரக்டர் நம்ம முன்னாடி இருக்கிற மாதிரியே இருக்கும். நான் மேக்ஸிமம் தொண்ணூற்றொம்பது பர்சன்ட் நாவல் அதே தான் இருக்கும். சில நாவல் தான் நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் படிக்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும். ஓகே நம்ம என்ன ஓடுறது அந்த அந்த இதை மட்டும் படிக்கலாம். சில நாவல் நம்மளே உள்ளே இழுத்து போயிடும். சரிங்களா? அந்த அந்த ரகம் தான் இந்த காடுங்கிற நகை நாவல் அந்த ரகம். அப்புறம் படிச்சிட்டேன். அது அதில் பார்த்திங்கன்னா மெயினாக பார்த்திங்கன்னா அந்த நீலி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த வார்த்தையை நான் வந்து அதுக்கடுத்து எந்த புக்லையும் படிக்கல, ஆனால் அந்த வார்த்தை எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. ஸோ அதுதான் அந்த ஒரு பவர் இம்பேக்ட்டும்பாங்கள்ல, அது அந்த நீலிங்கிற அந்த மலை பெண், அதுதான் ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர். அந்த நாவலோடைய இறுதியில் பார்த்திங்கன்னா அந்த நீலிங்கிற கேரக்டர் வந்து இறந்து போயிடுவாங்க, தவறி போயிடுவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மேபி நிறைய பேருக்கு நடந்துக்கலாம். என்னென்னா ஒரு நாவலை படிச்சுட்டு அழுதுது. நான் அந்த நாவலை படிச்சுட்டு அந்த நீலிங்கிற கேரக்டரு லாஸ்ட்டாக தவறி போகும்போது நான் அழுதேன். அது என்னடா பைத்தியக்காரத்தனமானு நீங்கள், அதாவது இதுக்கு முன்னாடி அழாதவங்களுக்கு வந்து தோணும், அழுதவங்களுக்கு பரவாயில்ல நான் என் இனமடா அப்படின்னு தோணும். ஆனால் உண்மையில இது நடந்ததுங்க. அது கண்ணீர் விட்டேன். அந்த ரூமில் உட்காந்து என்னோடய ஃப்ரெண்டு ரூமில் உட்காந்தேன், இன்னொரு ரூமில் உட்காந்து படிச்சுருந்தேன். மற்ற பசங்களாம் டிவி தான் பார்த்துருந்தாங்க, நம்ம டிவி அந்தளவுக்கு பார்க்க மாட்டேன். உடனே அங்கே உட்காந்து படிச்சுருக்கும் போது அந்த அந்த நீலிங்கிற கேரக்டரை இப்படி இப்போ இப்படி நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டேன். ஸோ அந்த உணர்ச்சி இன்னைய வரைக்கும் எனக்கு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு புத்தகம் என்னையா பண்ண முடியும், உணர்ச்சியை இது பண்ண முடியும், கிளர்ச்சி அடைய முடியும். உணர்ச்சியை கிளர்ச்சி அடைஞ்சாலே அந்த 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 செகண்டில் நம்ம உச்சபட்சமாக இருக்கோம்னு அர்த்தம். அடுத்து நான் சத்குரு சொல்கிற மாதிரி தான். அந்த உணர்ச்சி நம்மளுக்கு எப்போ மேலாங்குதோ அந்த அந்த செகண்டை நம்ம மறக்க மாட்டோம். வாழ்க்கையில் நம்ம நம்மளை கடந்து நிறைய செகண்ட்ஸ் போகுது, நிறைய மனிதர்கள் போகிறாங்க, நிறைய அனுபவங்கள் போகுது, நிறைய நிகழ்வு போகுது. ஆனால் எல்லாமே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை. எந்த ஒரு இடத்துல நம்ம ரொம்ப உணர்ச்சி பட்சமாக உணர்ச்சி வசமாக இருந்தோம், அந்த உணர்ச்சியோட உச்சக்கட்டத்தில் இருந்தோமோ அதுதான் நமக்கு ஞாபகம் இருக்கும். அப்படி தானே? ஸோ அந்த அழுதது எனக்கு வந்து ஒரு உணர்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த ட்ரெயினில் புக்கை முடித்தது ஒரு சந்தோஷமான உணர்ச்சியாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் என் வாழ்க்கையில் நிறைய புத்தகங்கள் வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல நினைவுகளை எனக்கு சேர்த்து வச்சு போயிருக்கு. ஸோ அதனால் வந்து புத்தகம் படிக்கிறது என்றைக்குமே வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. அது வந்து இப்படி நினைக்கிறது தான் வேஸ்ட்டு. நீங்கள் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க, ரீல்ஸில் டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா நான் டிவி வந்து மே நிறைய பார்ப்பேன். மே அதுவும் ஐபிஎல்லு கிரிக்கெட்டு வந்தாலும் இதெல்லாம் பார்த்தாலும் நான் படிக்கிறதுக்குன்னு டைம் வந்து கண்டிப்பாக படிச்சுட்டே இருப்பேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் எனக்கு வந்து கம்மியாயிட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் திருப்பி என்னுடைய பேக் டு ஃபார்ம் பழைய இதுக்கு வரணும்டா அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். எப்படியா இருபத்தஞ்சி புக்கையா மு முப்பது புக்காவது படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி மூணில் தான் நான் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து தயவு செஞ்சு புத்தகங்களை படிங்க. புத்தகங்களை படிக்க படிக்க தான் உங்களுக்கு முன்னாடி இருக்க அந்த உலகம் வந்து நல்லா தெளிவாக தெரியும். அதான் எஸ் ராமகிருஷ்ணன் எனக்கு என்னுடைய ஆதர்சன எழுத்தாளர் சொல்கிற மாதிரி தான். ஒரு புத்தகத்தை படிக்கும் போது நீங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியும். உலகம் தெரியுதோ இல்லையோ உலகம் தெரியும், அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிம்பார்.
அந்த புத்தகம் படித்தவங்க ந நிறைய பேரை பார்க்கும்போது அவங்களுடைய அந்த அமைதி, அவங்களுடைய அந்த பொறுமை, அவங்களுடைய அந்த பேச்சு, அவங்க எழுத்து கொண்ட அந்த சொற்கள், ஒரு ஒரு இன்சிடென்ட் வந்தால் அது கோவப்படாமல் எப்படி அணுகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பொறாமையாக இருக்கும். ஓகே, இதெல்லாம் இந்த பக்குவத்தை இந்த புத்தகம் தான் கொடுத்துருக்கு. வாழ்க்கையை கொடுக்குறத விட அந்த புத்தகம் தான் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம நம்மளும் வந்து இந்த புத்தகங்கள் நல்லா படித்து அந்த கோவத்தை இல்லாமல் ஆக்கிறது, இல்லைன்னா ஒரு சுச்சுவேஷனில் வந்து அமைதியாக கடந்து போகிறது, அன்பாக இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் அன்பாக இருக்கிறது அன்பாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வளர்க்கணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ இந்த இதுக்கெல்லாம் நான் தேர்ந்தெடுத்த களம் பார்த்திங்கன்னா புத்தகம் வாசிப்பது. புத்தகம் வாசித்தா மட்டும்தான் இந்த உங்களுக்கு ஒரு பொறுமை வரும், ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணுறக்கூடிய அந்த அமைதியாக அப்ரோச் பண்ணுறக்கூடியது வரும். ப்ளஸ் உ நீங்கள் ஒரு தனிப்பட்ட நபர், உங்களுக்குன்னு ஒரு ஒரு விதமான அனுபவம் கிடைக்கும், எனக்குன்னு ஒரு அனு ஒரு விதமான அனுபவம் கிடைக்கும். எல்லாரும் அனுபவத்தையும் நம்ம ஒரே ஆள் அனுபவிக்க முடியாது. ஆனால் அதுக்கு ஒரு சிறந்த இது பார்த்திங்கன்னா தளம் பார்த்திங்கன்னா புத்தகம் வாசிப்பது. நீங்கள் புத்தகம் வாசிக்கும் போது நிறைய எழுத்தாளருடைய அந்த அனுபவத்தை வாசிக்கிறீங்க. ஸோ அந்த அனுபவம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு அனுபவம் ஆகும். ஸோ அதான் சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு மனிதனால் எல்லா அனுபவத்தையும் அடைய முடியாது. புத்தகங்கள் படிக்கிறனால அவன் வந்து நர் பல்வேறுபட்ட அனுபவங்களை வந்து அவன் வந்து வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்டு தான். ஏன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லா இடத்துலையும் போக முடியாதுல்ல. நான் மனசால் இப்போ நான் ஒரு நாவல் படிக்கிறேன், அந்த நாவல் பாரிஸும் போட்டிருக்கேன், அந்த பாரிஸுக்கு போயிடுவேன். இலங்கையும் போட்டிருந்தா இலங்கைக்கு போயிடுவேன். பட் நான் ஒவ்வொரு டைம்லையும் போக முடியாது. ஒவ்வொரு டைம்லையும் போகணும், ஒரே டைமில் தான் இருக்க முடியும், தவிர இன்னொரு டைம் போட முடியாது. ஆனால் அந்த புத்தகத்தில் அடுத்தடுத்த லைனில் நான் அடுத்தடுத்த ஒரு யூனிவர்ஸ் அதுக்கே நான் வந்து சஞ்சரிக்கலாம், அதுதானே. ஸோ அந்த மாதிரி ஒரு பல்வேறுபட்ட அனுபவங்கள் வந்து புத்தகங்கள் படிக்கிறனால தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து புத்தகம் படிங்க. புத்தகம் படிக்கிறதுல வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து நாவல் படிக்கிறதா இருக்கலாம், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுய முன்னேற்ற நூல்கள் படிக்கிறதா இருக்கலாம். ஆனால் எனக்கு என்னுடைய சஜஷன் படி என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு பு இது வரைக்கும் புத்தகமே நீங்கள் படிக்கலை, ஒரு புத்தகம் கூட படிக்கலை, பட் புக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குன்னா ஏதாவது ஒரு சின்ன நாவல் சின்ன நாவல் எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய நாவல் எடுத்தாலும் அதுவும் உங்களுக்கு அதாவது நூறு நூற்றம்பது பக்கம் இருக்கிற அந்த மாதிரி ஒரு நாவல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை நல்லா படிங்க. ஆ சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஒரு முந்நூறு நானூறு பக்கம் நாவல் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆயிரும்னா உங்களுக்கு இடையிலே போர் அடித்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எடுக்கவே மாட்டீங்க. நூறு பக்கம் உண்டான அந்த நாவலை எடுத்துக்கோங்க, அதை எப்படியாவது முடிச்சிருங்க. ஒரு வாரமோ பத்து நாளோ எடுத்து முடிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு பத்து பேஜினால வச்சு எப்படியாவது முடிச்சுருங்க. முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கே தோணும், ஓகே அடுத்தடுத்து என்னெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சுய முன்னேற்ற நூல்கள் சில பேருக்கு வந்து எந்த புத்தகமே படிக்காதவங்க சுய முன்னேற்ற நூல்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு.
ஆனால் என்னென்னா, ஒரு சுய முன்னேற்ற நூல்கள் அப்படின்னால வந்து அந்த நூலை படித்தா உடனே நம்ம வாழ்க்கை மாறிடுமானா அப்படி யாருக்குமே இது வரைக்கும் மாறினது கிடையாது. பட்டு லைஃப்பில் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த இந்த சுச்சுவேஷனில் நம்ம ஏதாவது ஒன்று படித்தது நம்ம மனசில் ஞாபகம் இருக்கும். ஓகே, இந்த சுச்சுவேஷனில் இப்படி நடந்துக்கணும், இந்த இடத்துல இந்த இட முடிவு எடுக்கணும், இந்த இடத்துல கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறத ஏதோ ஒரு நூல் எங்கேயோ படிச்சிருப்போம், அது நம்மளுக்கு மைண்டில் வரும். இந்த புக்கு தான் அப்படிங்கிறது ஞாபகம் வராது, பட் எங்கேயோ படித்தது வரும். அதனால் சுய முன்னேற்ற நூலும் தேவை தான். ஆனால் அதுவே வந்து வாழ்க்கையை மாற்றிடும் அப்படின்னு நினச்சி படிக்காதீங்க. இப்போதைக்கு ஃபஸ்ட்டு நாவல் எடுத்து படிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சுய முன்னேற்ற நூல்களுக்கு போகலாம். தமிழில் நீங்கள் வந்து நான் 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 ஆல்மோஸ்ட் நிறைய எழுத்தாளர் படிச்சிருக்கேன். சுஜாதா, ஜெயமோகன், ஜெயகாந்தன், எஸ் ராமகிருஷ்ணன், கி ராஜநாராயணன், ஜெயகாந்தன், இந்த மாதிரி நிறைய படி படிச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் பல்வேறு எல்லார் ஆதர்லேயும் ஒவ்வொரு நாவலை எடுத்து படிங்களேன். ஃபஸ்ட்டு கி ராஜாலேருந்து சுஜாதா வரைக்கும் ஒவ்வொரு அவங்களுடைய நாவலில் நிறைய நாவல் எழுதியிருப்பாங்க. எல்லா நாவலையும் ஓ ஏதாவது ஒவ்வொரு நாவல் படிங்க, ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கப்புறம் ஆர்வம் தானாக வரும். அந்த ஆர்வத்தை அப்படியே கப்சிப்ஸ்னு பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து டாப் கியர் தான். அதுமாதிரி நிறைய புத்தகம் படிங்க. நான் அடுத்து என்ன புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சஜஷன் எனக்கு கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அது மெசேஜ் பண்ணுங்கள். நான் அந்த புத்தகம் நான் வந்து படிக்காத புத்தகம் வந்தால் கண்டிப்பாக அதை படிக்கிறேன். படிச்சுட்டு இல்லை அதை அதை பற்றி அனுபவம் ப அந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்ன மாதிரி அனுபவம் எனக்கு ஏற்பட்டதுங்கிறத கூட நான் அதை வந்து ஒரு பாட்காஸ்ட்டாக பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த பாட்காஸ்ட்டை நிறைய பண்ணுறேன். இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.